தேர்தலுக்கு முன்பாகவே தூத்துக்குடி தொகுதியை முழுமையாக கைப்பற்றிய kanimozhi அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது கடந்த மக்களவைத் தேர்தலில் இந்த தொகுதியில் திமுக சார்பாக kanimozhi போட்டியிட்டு வெற்றி பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது அவரே அந்த தொகுதியில் களம் காண்கிறார். அதிமுக சார்பில் சிவசாமி வேலுமணி, பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக விஜயசீலன் மற்றும் நாம் தமிழர் கட்சி சார்பாக ரொவினா ரூத்சன் ஆகியோர் களம் கொண்டுள்ளனர். தற்போது யார் வெல்ல வாய்ப்பு என்பதை பார்ப்பதற்கு முன்பு தூத்துக்குடியில் சென்ற முறை kanimozhi வென்றது எப்படி என பார்க்கலாம். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி அமைந்திருந்தது. தவிர அப்போதைய பாஜக தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன் அங்கு போட்டியிட்ட நிலையிலும் திமுக தான் அபார வெற்றி வாகை சூடியது. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதிமுகவை சேர்ந்த ஜெயசிங் தியாகராஜா நட்டர்சி எம்பியாக இருந்தார். தீப்பெட்டி தொழில் நலிவடைந்தது. சிறு குறு தொழில்கள் வளர்ச்சியின்மை, ஸ்டெர்லைட்டை மூடாதது, அதை மூடக்கோரி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடத்தப்பட்ட போராட்டத்தின் போது பதிமூன்று அப்பாவி மக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியது என அதிமுக அரசு மீதான அதிருப்தி மற்றும் பாஜக எதிர்ப்பு அலை ஆகியவை kanimozhi வெற்றி பெற காரணமானது. மேலும் கடந்த தேர்தலில் தமிழக பாஜக தலைவரே இங்கு களம் கண்டதால் தேர்தல் களம் அனல் பறந்தது. குறிப்பாக அமித்ஷா போன்ற தேசிய தலைவர்களும் கூட தூத்துக்குடியில் மையமிட்டனர். இந்த முறை இந்த தொகுதி கூட்டணி கட்சிக்கு வழங்கி இருப்பதால் பாஜக அதிக கவனம் செலுத்தவில்லை என்றே சொல்லப்பட்டு வருகிறது. அதேபோல் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, திமுக தலைவர் ஸ்டாலின் என இருவருமே இங்கு முன்பே பிரச்சாரத்தை முடித்துவிட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தேர்தல் பரப்புரையில் திமுக வேட்பாளர் kanimozhiயை தொகுதியில் பார்ப்பது குறைவதுதான். மற்ற தொகுதிகளுக்கு சென்று பிரச்சாரத்தை kanimozhi மேற்கொண்டு வருகிறார். இதனால் அமைச்சர்களான அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் மட்டுமே அதிகமாக தொகுதியில் காணப்படுவதாகவும் கூறி வருகின்றனர். அடுத்ததாக அதிமுகவை பொறுத்தவரை போட்டியிடும் வேட்பாளர் தூத்துக்குடியில் பிறந்தவர் என்றாலும் அவர் இருப்பது என்னவோ சென்னையில்தான். எனவே அவரும் தொகுதிக்கு பரிச்சயம் இல்லாதவராக இருந்து வருகிறார். அதிமுகவுக்கு என்று இருக்கும் பலமான வாக்கு வங்கி மற்றும் திமுக அரசு மீதான அதிருப்தி ஆகியவற்றை முன்வைத்து பிரச்சாரம் செய்து வருகிறார். குறிப்பாக kanimozhi சென்னையில் வசிப்பதை சுட்டிக்காட்டி அவர் தொகுதிக்கு வரமாட்டார் என்னும் வாதங்களை முன்வைத்து வருகிறார். மேலும் பாஜக அணி சார்பில் போட்டியிடும் தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் விஜயசீலன் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டப்பேரவை தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் அதிமுக பாஜக கூட்டணியில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நான்கு வாக்குகளை பெற்று தோல்வியடைந்தார். சமீப காலத்தில் தூத்துக்குடியில் பாஜக பலம் சற்று அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அதை நம்பியும் தமாக காங்கிரசின் வாக்கு வங்கியை நம்பியும் களம் இறங்கியுள்ளார். மேலும் இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பாஜக கூட்டணி இருக்கும் என்றும் மத்தியில் நிலையான ஆட்சியை பெற எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை தமிழ் மாநில காங்கிரஸ் வாதமாக முன்வைத்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறது.
மேலும் நாம் தமிழர் கட்சியின் நிலை என்பதை பார்ப்போம். தூத்துக்குடியில் நிலவும் முக்கியமான சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் மற்றும் கடல்சார் பாதிப்புகள் ஆகியவற்றை முன்வைத்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கும் வழக்கமான வாக்கு வங்கி கை கொடுக்கும் என்பதும் அவர்களின் எண்ணமாகவே இருந்து வருகிறது. அதேபோல் தூத்துக்குடி களத்தில் திமுக, அதிமுக, தமாக இடையே மும்முனை போட்டி இருப்பதாக சொன்னாலும் தற்போது ரேஸில் திமுகவின் kanimozhi சற்றே முன்னிலையில் இருப்பதாக தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் இந்த தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியை பொறுத்தவரை kanimozhi அவர்களே மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவார் என்று கருத்து கணிப்புகளும் வெளிவந்து எதிர்க்கட்சி தரப்பை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.